அதாவது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு அப்படின்னா அதுல பாதி பிளஸ் ஒன்னு நூத்தி பதினேழு தொகுதி வரும் பாதியா பிரிச்சுனா அதுல பிளஸ் ஒன்னு நூத்தி பதினெட்டு அதுக்கு மேல அப்படின்ற மாதிரி தான் ஒரு கான்செப்ட் இருக்கு. எவரி ஸ்டேட் இந்த ஃபார்முலா தான் ஃபாலோ ஆகும். முதல் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயில், அம்பத்தூர், திருவொற்றியூர். திருவள்ளூர் மாவட்டத்துல திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் மாதவரம் மட்டும்தான். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. திருப்பூர் மாவட்டம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் தாராபுரம், திருப்பூர் தெற்கு, பல்லடம். இங்க திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் காங்கேயம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் அவிநாசி, திருப்பூர் வடக்கு, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம். அடுத்த மாவட்டம் திருநெல்வேலி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் அம்பாசமுத்திரம், ராதாபுரம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பாளையங்கோட்டை, நாங்குநேரி. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருநெல்வேலி, அதாவது பாஜக கூட்டணி, அதனால அது அதிமுக கூட்டணி சீட் அப்படின்னு கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கோம். அடுத்த மாவட்டம் தென்காசி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் சங்கரன்கோயில், வாசுதேவநல்லூர், தென்காசி. அடுத்தபடியா திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கடையநல்லூர், ஆலங்குளம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் புதுக்கோட்டை. தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, அறந்தாங்கி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் விராலிமலை, திருமயம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் திருவாரூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நன்னிலம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் மன்னார்குடி. அடுத்த மாவட்டம் நாகப்பட்டினம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் சீர்காழி, நாகப்பட்டினம், வேதாரண்யம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் மயிலாடுதுறை, கீழ்வேளூர், பூம்புகார். அடுத்த மாவட்டம் விழுப்புரம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் மயிலம், திண்டிவனம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் செஞ்சி. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் வானூர். அடுத்த மாவட்டம் வேலூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் வேலூர், காட்பாடி, குடியாத்தம், அணைக்கட்டு. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கேவி குப்பம், கீழ்வைத்தனாங்குப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த மாவட்டம் சிவகங்கை. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருப்பத்தூர். அதிமுக வெற்றி பெறும் தொகுதி எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் திண்டுக்கல். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் வேடசந்தூர், திண்டுக்கல், நத்தம், நிலக்கோட்டை, பழனி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆத்தூர், ஒட்டன்சத்திரம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் ராணிப்பேட்டை. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் அரக்கோணம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதியும் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் திருப்பத்தூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் வாணியம்பாடி, ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆம்பூர். அடுத்த மாவட்டம் காஞ்சிபுரம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆலந்தூர், உத்தரமேரூர், காஞ்சிபுரம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஸ்ரீபெரும்புதூர். அதிமுக எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் செங்கல்பட்டு. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் சோழிங்கநல்லூர், தாம்பரம், செங்கல்பட்டு, செய்யூர், மதுராந்தகம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பல்லாவரம், திருப்போரூர். அதிமுக எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் விருதுநகர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ராஜபாளையம், சாத்தூர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி. அடுத்த மாவட்டம் தஞ்சாவூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் திருவிடைமருதூர், பாபநாசம், திருவையாறு, ஒரத்தநாடு, பேராவூரணி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கும்பகோணம், தஞ்சாவூர், பட்டுக்கோட்டை. அடுத்த மாவட்டம் நீலகிரி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் உதகமண்டலம், குன்னூர். திமுக ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாது. அதிமுக கூடலூர் தொகுதியில வெற்றி பெறும். அடுத்த மாவட்டம் ராமநாதபுரம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் பரமக்குடி, திருவாடானை, முதுகுளத்தூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ராமநாதபுரம். அடுத்த மாவட்டம் தூத்துக்குடி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் விளாத்திக்குளம், தூத்துக்குடி, ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம். அடுத்து அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் கள்ளக்குறிச்சி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், கள்ளக்குறிச்சி. இந்த தொகுதிகள் எல்லாம் வெற்றி பெறும். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் சங்கராபுரம். அதிமுக ஒரு தொகுதியிலும் வெற்றி பெறாது.
அடுத்த மாவட்டம் கோயம்புத்தூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கோவை தெற்கு, தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, மேட்டுப்பாளையம், சூலூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கோவை வடக்கு, கவுண்டம்பாளையம், பொள்ளாச்சி, சிங்காநல்லூர், வால்பாறை. அடுத்த மாவட்டம் திருவண்ணாமலை. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் செங்கம், திருவண்ணாமலை, கலசாபாக்கம், போலூர், வந்தவாசி, செய்யாறு. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆரணி, கீழ்பெண்ணாத்தூர். அடுத்த மாவட்டம் தேனி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், கம்பம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பெரியகுளம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்த மாவட்டம் கரூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கரூர், கிருஷ்ணராயபுரம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் குளித்தலை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் அரவக்குறிச்சி. அடுத்த மாவட்டம் கிருஷ்ணகிரி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஊத்தங்கரை, பர்கூர், தள்ளி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஓசூர். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி. அடுத்த மாவட்டம் சேலம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, சேலம் வடக்கு, வீரபாண்டி. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் ஓமலூர், எடப்பாடி, சேலம் தெற்கு, சங்ககிரி, மேட்டூர், சேலம் மேற்கு. அடுத்த மாவட்டம் ஈரோடு. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஈரோடு கிழக்கு, மொடக்குறிச்சி, கோபிச்செட்டிப்பாளையம், பவானிசாகர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பெருந்துறை, அந்தியூர், ஈரோடு மேற்கு, பவானி. அடுத்த மாவட்டம் கடலூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் கடலூர், சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், திட்டக்குடி, விருதாச்சலம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் குறிஞ்சிப்பாடி. அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் புவனகிரி, நெய்வேலி, பண்ருட்டி. அடுத்த மாவட்டம் கன்னியாகுமரி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் குளச்சல், பத்மநாபபுரம், விளவன்கோடு, கிள்ளியூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் தொகுதிகள் கன்னியாகுமரி, நாகர்கோவில். அடுத்த மாவட்டம் பெரம்பலூர். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் பெரம்பலூர், குன்னம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அடுத்து அரியலூர் மாவட்டம். இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் ஜெயங்கொண்டம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் அரியலூர். அதிமுக ஜீரோ, எதுவும் இல்லை இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்த மாவட்டம் தருமபுரி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் தருமபுரி, அரூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எதுவும் இல்லை. அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் தொகுதிகள் பாலக்கோடு, பாப்பிரெட்டிப்பட்டி. பெண்ணகரம் சட்டமன்ற தொகுதியில மட்டும் பாமக தனி கட்சியா முன்னிலை வகிக்குது. சாம்பிள்ஸ் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது பாமக அன்புமணி பிராக்ஷன் அங்க லீடிங்ல இருக்கு. அடுத்த மாவட்டம் மத்திய சென்னை. இங்க ஆயிரம் விளக்கு, துறைமுகம் ஆகிய தொகுதிகளில் தவெக வெற்றி பெறும். திமுக சேப்பாக்கம், திருவல்லிக்கேணியில மட்டும் வெற்றி பெறும். அடுத்த மாவட்டம் வடசென்னை. இங்க ஆர் கே நகர், பெரம்பூர், திருவிகா நகர் இந்த தொகுதிகள் எல்லாம் தவெக வெற்றி பெறும். திமுக கொளத்தூர், வில்லிவாக்கம், எழும்பூர், ராயபுரம் ஆகிய தொகுதிகளில் வெற்றி பெறும். அடுத்த மாவட்டம் தென்சென்னை. இங்க விருகம்பாக்கம், டி நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி ஆகிய தொகுதிகள் எல்லாம் வந்து தவெக வெற்றி பெறும். திமுக அண்ணா நகர், சைதாப்பேட்டை ஆகிய தொகுதிகளில் வெற்றி பெறும். அடுத்த மாவட்டம் மதுரை. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் மதுரை கிழக்கு, சோழவந்தான், மதுரை வடக்கு, மதுரை மத்தி, மதுரை மேற்கு, திருமங்கலம், உசிலம்பட்டி இந்த தொகுதிகள் எல்லாம் தவெக வெற்றி பெறும். திமுக வெற்றி பெறுகின்ற தொகுதிகள் திருப்பரங்குன்றம். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் மதுரை தெற்கு அண்ட் மேலூர். அடுத்த மாவட்டம் நாமக்கல். இங்க தவெக வெற்றி பெறுகின்ற தொகுதிகள் ராசிபுரம், சேந்தமங்கலம், பரமத்தி வேலூர். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் நாமக்கல். அதிமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருச்செங்கோடு, குமாரபாளையம். அடுத்த மாவட்டம் திருச்சி. இங்க தவெக வெற்றி பெறும் தொகுதிகள் மணப்பாறை, திருச்சி கிழக்கு, திருவெறும்பூர், துறையூர், ஸ்ரீரங்கம், முசிறி இந்த தொகுதிகள் எல்லாம் வந்து தவெக லீடிங்ல இருக்கு. திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் திருச்சி மேற்கு, லால்குடி, மணச்சநல்லூர். சோ இந்த தொகுதிகள் எல்லாம் வந்து திமுக முன்னிலை வகிக்குது. அதிமுக எந்த தொகுதியிலையும் இந்த மாவட்டத்துல முன்னிலை வகிக்கல. ஓவராலா தமிழ்நாடு சட்டமன்ற தொகுதிகள் இருநூத்தி முப்பத்தி நாலோட கவரேஜ் நம்ம இப்ப பார்த்துட்டோம். எந்தெந்த மாவட்டத்துல எந்தெந்த கட்சிகளினுடைய கையானது ஓங்கி இருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வந்துருச்சு. சோ சீட் ஷேர் அடிப்படையில நூத்தி நாற்பத்தி நான்கு தொகுதிகள்ல தவெக முன்னிலை வகிக்குது. பெரும்பான்மைக்கு தேவையான நூற்று பதினெட்டு அப்படின்ற அந்த நம்பர்ஸை தாண்டி தவெக லீடிங்ல இருக்கு. சோ உறுதியா தவெக வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும் அப்படின்றது இந்த சாம்பிள்ஸ் மூலமா நம்மளுக்கு தெரிய வருது. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் என்பது உறுதியானதா தான் நான் கருதுறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நான் எஸ்டிமேட் பண்ண அதே மெத்தட்ஸ் தான் இங்கேயும் யூஸ் பண்ணிருக்கேன். தவெக மிகப்பெரிய கட்சியா ஆட்சிக்கு வரும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்தா இருக்கு. தவெக நூற்று நாற்பத்தி நான்கு முதல் நூத்தி ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னு தான் நான் எஸ்டிமேட் பண்றேன். பட் பிக்சட் நம்பர் நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் தவெக வெற்றி பெறும்.